ஜான் ஜெபராஜ் அவர்கள் தற்பொழுது கோயம்புத்தூர் சிறையிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறார். அந்த வெளிவந்து கொண்டிருக்கும் காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்ப்பு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சமூக வலைதளங்களில் இது இப்பொழுது வைரலாகி வருகிறது. கடந்த முப்பத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு அவர் தற்பொழுது சிறையிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறார். நிபந்தனை ஜாமீன் பெற்று தற்பொழுது அவர் வெளிவந்திருக்கிறார். அவர் வெளிவரும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஜான் ஜெபராஜ் அவர்கள் தற்பொழுது நிபந்தனை ஜாமீனோடு வெளிவந்து கொண்டிருக்கிறார். அவர் வெளிவரும் காட்சிகள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவருடைய ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், அவருடைய நல விரும்பிகள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். அவர் எதிர்பார்ப்புக்காக காத்திருந்த அவர்களுக்கு இந்த செய்தியானது மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தந்துள்ளது.